திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சி பலன்கள். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று உத்தரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திர நாட்கள்லேயே அமாவாசை முடிஞ்சு பிரதமை திதியில ஒன்பது நாற்பத்தி நாலு இரவு, அதுவும் சனி பகவானுடைய நம்பர்ல தான் வருது டோட்டலாக கூட்டி பார்த்தாலும். ஸோ எல்லாமே சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய ஒரு நாளில் சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுவும் ராகுவோடு இருக்கக்கூடிய இடத்தில் பயிற்சி ஆகும் பொழுது சனி ராகு சேர்க்கை இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம முழுமையாக பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு பாருங்கள். அந்த கிரகத்தையும் சனி பகவான் பிடிப்பார். நம்ம ராசியை மட்டும் சொல்லக்கூடாது, அந்த ராசிக்குள் இருக்கக்கூடிய கிரகத்திலையும் அவர் அவருடைய செயல்களை கண்டிப்பாக செய்வார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கெடுத்து கொடுப்பார். இதுதான் உண்மை. ஒரு விஷயத்த கெடுதல் பண்ணி அதில் அனுபவத்தை கொடுத்து அதில் ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு அதை போயிடுவார். அப்போது அவர் கற்றுக் கொடுத்துட்டு போகக்கூடிய அந்த விஷயம், நம் சொத்துக்கள் எதாக இருந்தாலும் சரி, நிரந்தரமாக இருக்கும். அது எக்காலத்திலையும் நாம் இருக்கும் வரைக்கும் அந்த விஷயம் நம்மளை விட்டு போகவே போகாது அப்படிங்கிறது முழுமையான உண்மை. அதே போல் இந்த ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய, இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பிறவியில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன வாங்கி வந்திருக்கார்களோ அதற்குண்டான கர்மாவை கழிக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எத்தனை ராசியை பிடிக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். சனி பகவான் மாறும் பொழுது ஆறு ராசி கட்டத்தை பிடிப்பார், ஆறு ராசி கட்டத்தை விடுவார். எந்தெந்த ராசியை பிடிக்கிறார் அப்படின்னா மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனம், ஆறு ராசியை பிடிக்கிறார். எத்தனை ராசியை விடுவிக்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம், இந்த ஆறு ராசியை விடுவிக்கிறார். அப்போது இந்த ஆறு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு பிடிப்பார். இந்த ஸ்டார் இல்லாத கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தை விடுவிப்பார் அப்படிங்கிறத முழுமையான தன்மை. ஸோ நம்ம இப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். மிதுன ராசிக்குண்டான சனி பகவானுடைய பெயர்ச்சி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார். ராசிக்கு பத்துக்கு சனி வருகிறார். இங்கே இருக்கு உங்கள் ராசி, இதுலேருந்து பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார் ராகுவோட சேர்ந்து. அப்போ இந்த சனி ராகு சேர்க்கை மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா கடந்த காலத்தில் எல்லாமே அஷ்டம சனி விலகுனாலும் கூட எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. இதுதான் உண்மை. ஏன்னா திருக்கணிதம் வாக்கிய முறைப்படி கொஞ்சம் மாற்றம் வரும்பொழுது நடக்கும். எதுவுமே நடக்கலைங்க, நல்லாவே இல்லை. மிதுன ராசி ரொம்ப கஷ்டப்படக்கூடிய மிதுன ராசி எல்லாமே பார்த்தாச்சு. இருப்பினும் இப்போ இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்து மீண்டும் பத்தாம் இடத்துக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, தொழிலில் லாபங்கள், இப்போ எப்படி இருந்தீங்களோ அதிலிருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் தைரியமாக இருக்கலாம். மிதுன ராசிக்கு நிச்சயமாக சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகத்தான் வருகிறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாகி பத்தாம் வீட்டில் நிற்கிறார். அப்போ எப்படி கொடுப்பார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எட்டாம் அதிபதி பத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் தொழிலில் கவனமாக இருங்க. சொந்த தொழில் போட்டு புதுசாக எதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. இருப்பினும் ஏதாவது சொந்தமாக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை அப்படியே கடந்து கொண்டு போயிருங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. கொஞ்சம் கர்மாவை கழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. பித்திருதோஷங்கள் இதெல்லாமே கொஞ்சம் பெண்டிங் இருந்ததுன்னா அதெல்லாமே நிறைவேற்றி கொள்ளுங்கள். அதை போய் கரெக்டாக பண்ணிட்டு வந்துடுங்க. அடுத்தது அவரே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியும் ஆகிறதுனால அவர் பத்தில் இருக்கும்பொழுது ஒம்பது பத்து அப்படிங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்கிறோம். அப்போ ஆண் குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், தொழிலில் வளர்ச்சி, அப்பா அப் தந்தையே உங்களுடைய அவருடைய தொழில் பண்ணிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தொழில் உங்களுக்கு கொடுக்கறது, அல்லது தந்தையோடு சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்கள் மிதுன ராசியாக இருந்தால் உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் உங்கள் தொழிலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பது பத்து தொடர்பு வந்து விட்டாலே பெயர், புகழ், மதிப்பு, எங்கே போனாலும் மரியாதை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீங்கள் வந்தாலே ஒரு எல்லாருமே உங்களை போற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த ரெண்டரை வருட காலத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மிதுன ராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா திடீர் பணவரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஜாக்பாட் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இரவு நேரத்தில் பெருசாக எங்கேயும் போக வேணாம். ஏன்னா சனி ராகு சேர்க்கை அவர் உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால இரவு நேரத்தில் பயணங்களை தவிர்த்து கொள்வது. ஏன்னா கண்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு சனி ராகுங்கிறதுனால ராகு இங்கிருந்து இங்கே வர வரைக்கும் கொஞ்சம் இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பான அமைப்பாக இருக்கும். இப்போ இந்த நான் ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்களில் உங்கள் ஜாதகத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தை தொடவே தொடாதீங்க, அது சார்ந்த விஷயத்தை செய்யாதீங்க. வேணுனே வம்புடைய வம்பு கிழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்தாலும் கூட அதை விட்டு விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை பாருங்க. அது என்னென்னங்கிறது நான் சொல்கிறேன். ஆனால் அது நடக்கும். நடந்து அதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியாகி அதை என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களை தெளிவுபடுத்துவார். பெருசாக பண்ணாதீங்க, பண்ணாமல் அவர் போக மாட்டார். பெருசாக எதுவும் இறங்கி பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க. அதற்குண்டான வழிபாடுகளையும் நீங்கள் செயல்படுத்திக்கோங்க அப்படிங்கறதுக்காக தான் நம்ம தெளிவாக கொடுத்துருக்கேன். இப்போது இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய ஆறு ராசி கட்டங்களில் புதன் இருந்தால், புதன் தான் உங்கள் ராசி அதிபதி, ஒன்று மற்றும் நான்காம் அதிபதினு சொல்கிறோம். அப்போ புதன் இந்த இடத்துல போயிருந்தால் கொஞ்சம் பெயர் குறையும், உங்களுக்கு புகழ் குறையும், மதிப்புகள் கொஞ்சம் குறையும். யாருக்கு நீங்கள் என்ன செஞ்சாலும் அதற்கு திருப்பி பலனை எதிர்பார்க்க முடியாத சூழ்நிலைகள் வந்துடும். நீ என்ன செஞ்ச, இதெல்லாம் ஒரு இதா, இவ்வளோ தானே பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற சூழ்நிலைகளை தான் கொடுப்பார். அதனால் செஞ்சுட்டு திரும்பி வந்துட வேண்டியதுதான். அதை பின்னாடி எதிர்பார்க்காதீங்க. அப்புறம் அவரே உங்களுக்கு நாலாம் அதிபதியாக இருக்கிறதுனால வீடு, மனை, சொத்து சுகங்கள், வண்டி வாகன யோகங்கள், தாயினுடைய உறவு, இதெல்லாமே நாலாம் இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த புதன் இந்த ஆறு ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இருந்தால் இது சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். வீடு இடமாற்றம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம். வீடு மாற்றம், தொழில் மாற்றம் பண்ணா பண்ணலான்னு வரலாம். தாயினுடைய ஆரோக்கியம் கொஞ்சம் கெடுறது, அல்லது தாய் மூலமாக வரக்கூடிய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்காம போகிறது, உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய மனசு இதெல்லாமே தெளிவில்லாமல் இருக்கிறது, எங்கே நிம்மதி அப்படின்னு கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுத்துரும் அப்படிங்கிறதான் முற்றிலும் உண்மை. அடுத்தது பாருங்க, இந்த மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியன் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்கு இருந்தாலும் சரி கொஞ்சம் முயற்சிகள் தடை தடைப்படும். கடின உழைப்பை போடணும். கடுமையாக உழைப்பை போட்டிங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். அதே போல் உங்கள் கூட பிறந்தவங்களை இந்த காலகட்டங்களை நம்ப வேண்டாம். அவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளோ, அவங்களுடைய நிலைகள் கொஞ்சம் சரியில்லாமல் போக போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ, உங்களுக்கும் அவர்களுக்கும் ஏதாவது கருத்து வேறு வேறுபாடுகளோ, கருத்து மோதல்களோ வர்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். மூணாம் இடங்கிறது விஜய வீரியஸ்தானம், தைரியத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால உங்கள் தைரியம் கொஞ்சம் குறைஞ்சு போகிறது, உங்கள் தைரியத்தை டெஸ்ட் பண்ணி பார்க்கறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது உங்களுடைய ஜாதகத்துக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த ஆறு ராசி கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. குழந்தைகளுடைய படிப்பு, குழந்தைகளுடைய எதிர்காலம், இதுல எல்லாமே கொஞ்சம் கவனம் வையுங்க. இந்த சுக்கிரன் இந்த ஆறு ராசி கட்டத்துல எங்க இருந்தாலும் குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை கொடுப்பார். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர முடியாத ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப ஒற்றுமையில கொஞ்சம் கை வைப்பார். தேவையில்லாத விரைய செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா வெளியூர் வெளிநாடு பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆஹ் எல்லாத்து கூடயும் சேர்ந்து ஏதாவது கோவில் யாத்திரை போயிட்டு வர்றது, இந்த காலகட்டங்கள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரிவினைகளையும் நிச்சயமாக கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த ஆறு ஆறு ராசி கட்டத்துல ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதே போல நோய் தாக்கங்கள் ஏற்படும். ஏதாவது ஒரு வம்பு வழக்குகள் நிச்சயமாக வரும். வேலை சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார். நிம்மதியை தொழிலே பண்ண முடியாது. அல்லது அங்க தொழில் பண்ணிட்டு இருக்க கூட இருப்பாங்க இல்லைங்களா, அவர்கள்னால உங்களுக்கு ஏதாவது ஒரு தொல்லைகள், இப்போ மேனேஜர்கிட்ட போட்டு கொடுக்கறது, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணி உங்களுடைய அங்கே நிம்மதியை கெடுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். பெருசாக லாபம் இல்லாமல் போகிறது, ப்ரொமோஷன் கிடைக்க கிடைக்காம இருக்கிறது, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்காம இருக்கிறது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதே போல் யாராவது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப எழுத வைக்கிறது, எதிர்பார்த்த மார்க் கிடைக்காம போகிறது, இதெல்லாமே பண்ணுவார். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருந்தால் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க, பெரிய அளவுக்கு மார்க் வராது, அதுதான் உண்மை. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த செஞ்சுட்டு கடந்து போயிடுறது சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். அதே போல் பெரிய ஆசையாக எதுவும் நினைக்கவே கூடாது. நான் இது வாங்குறேன் அது வாங்குறேன் அப்படிங்கிறது எல்லாமே செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருந்ததுன்னா அதில் பெரிய அடியை கொடுத்து மறுபடியும் அது உங்களுக்கு கிடைக்கிறக்குள்ள போதும் போதும் ஆயிடும். அதனால பெரிய ஆசைகள் எதையுமே நிறைவேற்ற வேண்டாம் அப்படிங்கிறது உண்மை. அடுத்து பாருங்க, உங்கள் ராசிக்கு ஏழு மற்றும் பத்தாம் அதிபதி. இதில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் இந்த ஆறு ராசி கட்டத்தில் எங்கே இருந்தாலும் தவறான தொடர்புகள் ஏதாவது நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கனாலும் காட்டி கொடுத்துருவார். நான் அந்த முதலே சொல்லியிருந்தேனே, அதாவது அழுக்குகளை நிற எடுக்கக்கூடிய ஒரு கட்டம் அப்படின்னு. அப்போது பதினொன்றாம் இடங்கிறது தன் மனையை விட்டு பிறர் மனையை தேடி போகக்கூடிய ஒரு கட்டம் தான் பதினொன்று. அப்போ அது போல் இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாமே கொஞ்சம் காட்டி கொடுத்து குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனையும் கொடுப்பார் அப்படிங்கிறது மாற்றமில்லை. அடுத்தது ஏழு மற்றும் பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆறு ராசி கட்டங்களை எங்கே இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், எதிர்பார்த்த திருமண வரன் அமையாமல் இருக்கிறது, பார்ட்னர் நண்பர்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், பார்ட்னரை முறிச்சுக்கிறது, பிஸ்னஸ் தடை பண்ணுறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். பெருசாக தொழிலை ஜெயிக்க முடியாது. ஜெயிக்க முடியாதுன்னா இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதை கொண்டு போகலாம். அதற்கு மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதுக்கு மேலே நல்லா வரணும் அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணுங்க. தசாபுத்தி படி உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு இருந்தால் மட்டும் பண்ணுங்க. இல்லைன்னா என்ன இருக்கோ அதை கொண்டு போங்க. அதற்குண்டான லாபத்தையும் அதற்கு அதிகமான லாபத்தையும் உங்களுக்கு வந்து சனி பகவான் இந்த இதில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ பெருசாக எதுவும் பண்ண வேண்டாம், குரு மாட்டினா மட்டும். அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு எட்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான். இந்த எட்டு ஒன்பது சனி பகவான் நான் முதலே சொல்லியிருப்பேன், இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. இந்த ராசி கட்டத்துக்குள்ள சனி பகவான் இருந்து விட்டால் பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் பெருசாக வந்து மறுபடியும் கிடைக்கும். அதே போல் தந்தை கிட்ட கொஞ்சம் நீங்கள் இறங்கி போய் தான் பேசணும். பூர்வீக சொத்து வேணும், பணம் வேணும், சொந்த பந்தங்கள் வேணும், நீங்கள் கொஞ்சம் இறங்கி போய் பேசினீங்கன்னா தான் கிடைக்கும். இல்லைன்னா அது ரொம்ப இழுபறியாகி கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையே கொடுக்காம போயிடுவாங்க அப்படிங்கிறதுலையும் மாற்றம் கிடையாது. ஸோ ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் உங்களை வெளிப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க, விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஸ்டாண்டர்டான ஒரு பொசிஷன் ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஒரு பெயரோ ஒரு புகழோ, இந்த இடத்துல இவங்க இருக்காங்க, இந்த அவார்டு வாங்குறதுக்குண்டான தகுதி இவங்களுக்கு இருக்குன்னு அடுத்த கட்டத்திற்கு எடுத்துக்கு போ எடுத்துட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் ஏற்படுத்தி கொடுப்பார். கலைத்துறைகள், கலை சார்ந்த துறை துறைகள், சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக தொழில் ஒரு வளர்ச்சி, புதிய புதிய நபர்கள், புதிய விஷயங்கள் இன்ட்ரடக்ஷன் ஆகிறது, நிறைய அனுபவங்கள், அதன் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள், நிறைய பட வாய்ப்புகள், நல்ல பண வரவு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். மாணவர்களுக்கும் நல்ல எதிர்பார்த்த மார்க்கு, அதே போல் வெளிநாடு வெளியூரில் போய் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே கொடுப்பார். உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே கொடுப்பார். விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விளைச்சல். விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்துக்கோங்க, உங்கள் ஜாதகத்தில் சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னா தாராளமாக விளைச்சல் போடுங்க, நல்ல ஒரு பண வரவு இருக்கும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகளும் நல்ல ஒரு வரவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த சனி பயிற்சி உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம்.
இதை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பயிற்சியாகத்தான் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இருப்பினும் இந்த ஆறு ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. கிரகங்கள் சார்ந்த அந்த கிரகத்தை சனி பகவான் லாக் பண்ணியிருக்கும் பொழுது அதை சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய எந்த இதாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. யோசிச்சு பல முறை யோசிச்சு பண்ணுங்க அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.